ஓம் சாந்தி. நான் ஆத்மா சிவபாபாவின் கிரணங்களில் இருக்கின்றேன். அவர் அன்பான பார்வையில் இருக்கின்றேன். சிவபாபாவும் பிரம்மா பாபாவும் இணைந்த நிலையில் என்னை பார்க்கின்றார்கள். பாப்தாதா கண் குளிர பார்க்கின்றேன். உங்களிடம் திருஷ்டி பெறுகின்றேன். பல பிறவிகளாக விகாரங்களோடு வாழ்ந்து பாவம் செய்துவிட்டதை உணர முடிகின்றது. பாபா, இனிமேல் நாங்கள் விகாரத்தை ஜெயித்து வெற்றியாளர்களாக வாழ்ந்திட வேண்டும். 5 விகாரங்கள் எங்கள் காலடியில் மயங்கி விழட்டும், அது எழவே கூடாது. நாங்கள் உங்கள் துணையோடு இனிமையாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும். அருள் மழை பொழிபவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் மழை சொரிவது போல, மழை முத்து முத்தாக பெய்வது போல, சொரிமுத்து ஐயனார் போல இந்த உலகத்திற்கு அன்பை பொழிய வேண்டும், அமைதியை பொழிய வேண்டும். இனிமையான பாப்தாதா, பல பிறவிகளாக எங்களோடு வாழ்ந்த முன்னோர்கள் மற்றும் பித்ரு ஆத்மாக்களை இப்பொழுது உங்கள் மூலமாக அவர்கள் ஒளி பெற வேண்டும், சுகம் சாந்தியால் நிரம்ப வேண்டும், சத்கதி அடைய வேண்டும்.
நன்றி பாப்தாதா. நன்றி பாப்தாதா. நாளை ஆடி அமாவாசை பாபநாசத்தில் உங்கள் நிமித்தமாக நாங்கள் ஞானம் கொடுக்க வேண்டும். ஆத்மாக்கள் அமைதியாக காது கொடுத்து கேட்க வேண்டும். கண்ணும் கருத்துமாக கேட்க வேண்டும். கேட்பவர்கள் சத்கதி அடைய வேண்டும். நன்றி பாப்தாதா. நன்றி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.